சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா டாடா மோட்டார்ஸோட அடுத்த பார்ட்டு. இப்படி தான் TATA MOTORS நிறுவனர்கள் சொந்தமாக ஒரு காரை வடிவமைக்கிறாங்க. ஸோ வெளியில் காசு கொடுத்து வாங்கியது, பழையதை புதுப்பித்தது என புதிய காரின் உற்பத்தி பாகங்கள், இயந்திரங்கள் அனைத்தும் தயாராகிவிட்டன. அவற்றை ஒன்று சேர்த்து முதல் மாதிரி கார் உருவான போது அதற்கு மொத்தம் இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவாயிருந்துச்சு. செலவா முக்கியம்? நிஜமாகவே ஓர் இந்திய கார் தயாராகிவிட்டது. இதனை வடிவமைத்து, தயாரித்து, ஒருங்கிணைத்து இது எல்லாமே இந்தியர்கள். ஜேஆர்டி டாடா, சுமந்த் முல்கவர் என்னும் பல தொழில் தொழில்துறை முன்னோடிகள் கண்ட கனவை ரத்தன் டாட்டா தலைமையிலான குழு சாதித்து விட்டிருந்தார்கள். அடுத்தபடியாக இந்த கார் பல்வேறு தர பரிசோதனைகள், பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அத்தனையிலும் திருப்திகரமான முடிவுகள் கிடைத்தது. டாடா நிபுணர்கள் எல்லாருக்கும் ஓகே என்று கட்டவிரலை உயர்த்தினார்கள். இனிமே காரை தயாரித்து சந்தைக்கு கொண்டு வர வேண்டியதுதான் பாக்கி. இந்தியாவில் உருவான கார் என்பதை குறிப்பிடும் வகையில் அதற்கு இண்டிகா, டாடா இண்டிகா என பெயர் சூட்டப்பட்டது. இண்டிகாவின் உற்பத்தி பணிக்காக ஆஸ்திரேலியாவில் இருந்த பயன்படாத தொழிற்சாலை ஒன்றை விலைக்கு வாங்கியது TATA MOTORS. அதற்கு பிறகு அந்த தொழில்துறை தொழிற்சாலையை துண்டு துண்டாக பிரித்து நூற்றுக்கணக்கான பெட்டிகளை அடைத்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தார்கள். இங்கே பூனாவில் அத்தனை பெட்டிகளும் பிரிக்கப்பட்டு துண்டுகள் இணைக்கப்பட்டன. அவ்வளவுதான், டாடா இண்டிகாவான தொழிற்சாலை ரெடி ஆயிடுச்சு. ஸோ பல தொழிற்சாலை பழசாக இருந்தாலும் இண்டிகாவை உருவாக்கிய இயந்திரங்கள் அனைத்தும் புத்தம் புதுசு. இந்த துறையில் ஏற்கனவே என்னவெல்லாம் நவீன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கிறதோ அத்தனையும் மிகச் சரியாக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டது TATA MOTORS. Indica Tata Indica பெரும்பாலான பாகங்கள் தானியங்கி இயந்திரங்களால் உருவாக்கப்பட்டவை. மனித கைகள் படாமல் ஒரு பெரிய கார் உருவாகி பூட்டப்பட்டு வெளியே வருவதெல்லாம் அன்றைய இந்தியாவில் ரொம்ப புதுசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இறுதியில் டாட்டாவின் புதிய இயந்திர கார் பற்றிய விவரங்கள் வெளிவரத் தொடங்குது. பார்ப்பதற்கு அழகாக, தரமாக, விலை குறைவாக, இந்திய சூழலுக்கு ஏற்ற ஒரு புதிய காரை, அதுவும் டாடா பராமரி டாடா போன்ற பராமரியமிக்க ஒரு குழுவிலிருந்து வரப்போகுது என்று தெரிந்ததும் மக்கள் ஆர்வமாக இருந்தனர். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.